வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம தினமும் வெண்பூசணியில ஜூஸ் போட்டு குடிச்சா என்ன மருத்துவ பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வெண்பூசணி ஜூஸ்ல பார்த்தோம்னா நிறைய நார் சத்து இருக்கு, நீர் சத்து இருக்கு, vitamin C, niacin, thiamine, riboflavin, potassium, calcium, magnesium, இரும்பு சத்து, துத்தநாக சத்து, இது மாதிரி எண்ணற்ற சத்துக்கள் கொண்டதுதான் இந்த வெண்பூசணி. ஸோ அதனாலதான் வெண்பூசணியை எடுத்து கொட்டைகளை நீக்கிட்டு தோலை நீக்கிட்டு அரைச்சு ஜூஸ் எடுத்து நம்ம காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். ஸோ இப்படி குடிக்கும்போது நம்ம உடல் ரொம்ப சுத்தமாகும், கழிவுகள்லாம் நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றப்படும், நச்சுக்கள் நீக்கிறதுக்கு, கல்லீரல், சிறுநீரகம் இதெல்லாம் நல்லா தூண்டி தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி செரிமான கோளாறுகள் இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு, அசிடிட்டியை சரி பண்றதுக்கு, நெஞ்சு எரிச்சல் இதெல்லாம் சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய நார் சத்து நம்மளோட மலச்சிக்கலை சரி பண்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இதுல விட்டமின் B12 இருக்கு. ஸோ விட்டமின் B12 அதிகரிக்கிறதுக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அது மாதிரி B6 இருக்கு, ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன அமைதி கொடுக்கும், தூக்கமின்மை, குழப்பம் இதெல்லாம் சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய ஃபிளேவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் வந்து அல்சரை குணப்படுத்துறதுக்கும் கேன்சர் வராம தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. உடல் உஷ்ணத்தை குறைக்கணும், உடல் சூட்டை குறைக்கணும், எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸை சரி பண்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாம மூலம் வராம தடுக்கக்கூடிய ஆற்றல் இது இருக்கு. நுரையீரல் கோளாறுகளை சரி பண்றது, அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா அதுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுத்து அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஆற்றலும் இதுக்கு இருக்கு. ஸோ இத்தகைய மருத்துவ குணங்கள் இருக்க இந்த வெண்பூசணியை நம்மளும் தினமும் காலையில ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வருவோம். நம்மளும் ஆரோக்கியமா இருப்போம். இதை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி.